Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்ல ஒரு முக்கியமான அப்டேட் ஒன்று கொண்டு வந்திருக்கேன். ஸோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஒரு இன்ஃபர்மேஷன் ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன். என்னன்னா, யூடியூப் இந்தியா வந்து இப்போ பேட்ட படத்தோட ட்ரெய்லர் குறித்து ஒரு ட்வீட் போட்டிருக்காங்க அவங்க ட்விட்டர்ல. ஸோ அதுல என்ன ஒரு விஷயம் பார்க்கப்படுதுனாக்கா, அவங்க எப்போதுமே ஒரு ட்ரெய்லர் ரிலீஸ் ஆகி இருபத்தி நாலு மணி நேரத்துல அந்த படத்தோட ட்ரெய்லர் என்ன ரெக்கார்டு படைக்குதோ அதை வந்து குறிப்பிட்டு தான் ஒரு ட்வீட் போடுவாங்க எப்போதுமே. ஆனால் முதல் முறையா ஒரு படத்தோட ட்ரெய்லர் ரிலீஸ் ஆனதுக்கே அவங்க ட்வீட் போடுறாங்கன்னா அது ரஜினி சாரோட படத்துக்கு தான். ஸோ அந்த அளவுக்கு அவரோட பிரசன்ஸ், அந்த அளவுக்கு அவருடைய அந்த புகழ் வந்து உலகம் ஃபுல்லா இருக்குன்றதை நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ அடுத்து நம்ம வீடியோக்கு வருவோம். ஸோ ரஜினி சாரோட பேட்ட படத்தோட ட்ரெய்லர் ரிலீஸ் ஆயிருக்கு. செலிபிரிட்டிஸ், பிரபலங்கள் எல்லாருமே வந்து இதை பாராட்டி தள்ளின்னு வராங்க. குறிப்பா பாத்தீங்கன்னாக்கா லட்சுமி ராமகிருஷ்ணன்றவங்க அவங்களும் ஒரு முக்கியமான செலிபிரிட்டி. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இந்த பேட்ட படத்தோட ட்ரெய்லர் நான் பார்த்ததுல எனக்கு அப்படியே சிவகார்த்திகேயனை பார்த்து வந்தது, ரஜினி சார் அந்த அளவுக்கு ரொம்பவே யங்கா இருந்தாரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பாராட்டி பேசியிருந்தாங்க. சோ அதுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா ஹேட்டர்ஸ் எல்லாமே அப்படியே திபு திபுன்னு வந்து ரஜினி சாரை வந்து யங்கா, அவர் வந்து எப்படி வயசாயிடுச்சு, அவருக்கு வந்து தலையில முடியே இல்லை, அவருக்கு வந்து கண்ணெல்லாம் சுருங்கி போச்சு, சோ விக்கி வச்சு நடிக்கிறாரு, அவரை போய் எங்கன்றீங்க, சோ அப்படி இப்படின்னு சொல்லிட்டு தேவையில்லாம வந்து ரொம்ப கமெண்ட்ஸ்லாம் வந்து ரொம்ப ஃபில்த்தி லாங்குவேஜ்ல பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு சில இடத்துல கெட்ட வார்த்தையில கூட பேச ஆரம்பிச்சிட்டாங்க. சோ ஒரு கட்டத்துல இது எங்கேயோ போகும்போது சோ ஒரு முக்கியமான டைரக்டர் ராம் கோபால் வர்மா, அவர் வந்து ரொம்ப சர்ச்சைக்குள்ள ஒரு டைரக்டர். அவர் அவர் படம் எடுத்தாலே அந்த அளவுக்கு சர்ச்சை ஆகும். சோ அவர் வந்து என்ன போட்டிருக்காருன்னா, அவரோட ட்விட்டர் பக்கத்துல ரஜினி சாரோட பேட்டை படத்தோட ட்ரெய்லர் வந்து போட்டுட்டு அதை கமெண்ட்ஸ் கொடுத்துருக்காரு. ஆரம்பத்திலே பாத்தீங்கன்னாக்கா ஒரு கெட்ட வார்த்தையை தான் யூஸ் பண்றாரு. எஃப்யூசிகேன்ற வேர்டை யூஸ் பண்ணி தான் அவர் ஆரம்பிச்சிருக்காரு. அவர் என்ன குறிப்பிட்டிருக்காருன்னா ரஜினி சாரை பத்தி, ரஜினி சார் இந்த வயசுலயும் பாத்தீங்கன்னாக்கா இருபது வயசு குறைஞ்ச மாதிரி இருக்காரு, முப்பது வயசுக்கு அப்படியே எனர்ஜி முன்னாடி போன மாதிரி இருக்கு, அந்த அளவுக்கு இருக்கிறாரு, நீங்க வந்து அவர் வந்து நக்கலா பேசுறீங்களா அப்படின்ற மாதிரி செருப்படி கொடுக்குற விதமா அவர் வந்து ஒரு ட்வீட் போட்டிருக்காரு. அதுவும் காரசாரமா போட்டிருக்காரு. ஆக்சுவலா ஹேட்டர்ஸுக்கெல்லாம் இந்த மாதிரி போட்டா மட்டும்தான் அவங்களாம் அடங்குவாங்க, நல்லா தெரியுது. சோ இதை பத்தி உங்க கமெண்ட்ஸ் என்னன்றதை நீங்க கீழே கமெண்ட் சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.